நீங்க மார்க் பண்ணீங்கன்னா
ஓடுறான்.
Watch out!
நாக்காவன்.
லெஃப்ட்ல பாருங்க, பிரிசன் சைட்ல
பிரிசன் சைட்ல
தானே. இப்ப காரெல்லாம் M4லயோ
எஸ், கால் பண்ற ஏரியான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? ஆமா, உசி கால் பண்ற ஏரியால
பைக் இருக்கு பாருங்க.
ஏ நூப்ராக்கி இவன் ப்ரோ இல்லை பிபிஎஸ் இருக்கான்டா.
ஹோட்டல்லாம் போட்டிருக்கான் பாருங்க.
ரீலோடு ப்ரோ, படுத்துட்டு இருக்காம ஒரு நல்ல அடி ப்ரோ உனக்கு. ஹோட்டல் போட்டு ஓட்டாம ப்ரோ. சை,
ஹோட்டல் போட்டான்.
அது ஒரு பீடையா இருக்கு எனக்கு, ஆளே வர மாட்டேன்.
பதில் ஆள் பண்ண
ஏன் ஓடுறான்டா,
எங்க ஓட்டான்?
அங்கிட்டு ஓடுறான்டா, ரோட்டை தாண்டி ஓடுறான்டா.
Watch out!
பாய் கூட இருக்கு ப்ரோ.
போட்டல போட்டு போட்டு
துரத்திட்டு போ ப்ரோ, 90 ப்ரோ.
இல்லை, ஃபியூல் தீர்ந்துருமே இப்போ இல்லை. வேற ஃபியூல் தீர்ந்தா கொஞ்சம் போய் நின்னா கூட பரவாயில்ல, தண்டதுன்னு அப்படியே விழுவும்.
அவன் போட்டாலே பொண்ணு அவன் அடிக்க வரான். ரீகால் ஆளு
Watch out!
Recall ஆள் அவனும் அடிப்பான். வா
வண்டி எடுத்துட்டு போயிட்டான்டா.
அவனுக்கு சண்டை போட்டுக்கிறான்.
அப்பா, இவங்களும் அடிப்போம்.
ரெண்டு பேர் இருக்கான் இந்த ரூம்ல, இந்த வீட்டுல
Watch out!
வா, என் கூட சான்ஸ் இல்லை, நம்ம போட்டுக்கலாம்.
ஹீல் பண்றான் ஒருத்தன்.
Marked a
loot அடிச்சிட்டு இருக்கான்.
என்னையும் கூட்டு போங்க
location.
வா வா வா,
அந்த வீட்டுக்கு போங்க, பெரிய வீட்டுக்கு.
ஆப்போசிட்ல இருக்கிற வீட்டில் நிறுத்துறேன்.
உங்க வீட்டுக்கு எல்லாமே லூட் அடிச்சிட்டு இருக்கான் ஒருத்தன். அடிச்சான் அவன், லூட் அடிச்சிட்டு இருக்கான்.
மார்க் பண்ணிக்கிற வீடு தானே? ஆ, கீழே தான் இருக்கிறான், பார்த்துட்டேன்.
ம்,
ஏன் ப்ரோ அப்படி குதிக்கிறா? செருப்பா அடிப்பான் ப்ரோ. நான்
Marked a location.
அந்த பேனிக் ரூம் ப்ரோ உள்ள
தேடலையே.
ஓடுவான் பாரு.
On my way.
அது அங்க ஒருத்தன் தானா?
ஒருத்தன் தான், ரெண்டு பேரும் ஒன்ன மாதிரி இருந்துச்சு.
அவன் அடிச்சிருக்கான் ஒருத்தனை. M4 இருக்குது,
போற கொடு ப்ரோ, அந்த ஆகு நீயே வச்சுக்க ப்ரோ. சாணி
ரெண்டு M4. ஏய், அதோ திட்டுறான்டா.
ஆனா அந்த அந்த காரை தூக்கிட்டு போனவன் எப்படி ஓடான் தெரியுமா?
டேய் வேண்டாம், டேய் இந்தா
8x கீழே வர்றேன்.
ஓரமாக போட முடியும். Any வைக்கல் என்னதாங்க?
Watch out!
நான் இன்னும் ரெண்டு பாய் இருக்கு.
சூப்பர் பண்ணி அடிச்சிட்டான் ப்ரோ. அவன் பின்னாடி கார் வந்துருக்கு. மெல்லின் மெல்லின் மேலே ஏறி உட்காந்து.
ஏய் ப்ரோ ப்ரோ அவனை போய் அர்றா ராக்கி ஒரு ரெட்டு தான் ப்ரோ. என்ன ப்ரோ ரெண்டு ரெட்டு வாங்குறானுங்க, சாகவே மாட்டேறாங்க ப்ரோ. வெறியாவது ப்ரோ.
ஆயிரத்தி 3 ஹெச்பியா?
சத்தியமா ப்ரோ ப்ரோ ஏதோ பண்றான் ப்ரோ அவன். ஹீல் பண்றானா ஏதோ பண்றான் ப்ரோ அவன்.
முன்னாடி ஆளு கார் எடுத்துட்டு ஓடுறான்.
ஏ ஓடாதடா டேய், ஏ ஓடாதடா டேய்.
Their vehicle is smoking.
டே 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 போங்கடா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஹெட்ஷாட்
சொல்றது அப்படியா ப்ரோ?
Watch
எனிமி
Left left
டபுள்
bro,
out.
Left.
Enemy தான் ப்ரோ. வரான் ப்ரோ, ராக்கி
Watch out.
ஆமா ஆமா,
குத்திட்டானா?
ஏ லூபு பையன் வண்டி எடுத்து நம்பர் மாசம்.
4 பேரு போல.
ஏ கார்ல இவன் உட்காந்துக்கிறான்டா. Offline player.
என்ன ப்ரோ ஆஃப்லைன்ல உட்காந்துருக்கீங்க?
கார்லயே உட்கார்ந்து இருந்திருக்கானா?
Offline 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 offline
சரி
டெடா விழுந்தது.
அதை நீ சொல்லானா நானே சொல்லிட்டேன் offline.
offline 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 off.
உடனே வந்து விட்டுறீங்களா?
நான் அடிச்சா எத்தனை தடவை உருட்டுறீங்க வாங்கடா. ஏய் பாய் நிறைய வச்சிருக்காரு. இந்த பாயில எவ்வளவு ஃபியூல் இருக்குன்னு பாக்குறேன். எவ்வளோ பாய் வச்சிருக்கானுங்க.
எல்லாம் ரெண்டு பாய் ஃப்ரெஷ்ஷா இருக்கு ப்ரோ.
வாங்க வாங்க கிளம்பலாம் டீம்.
ஏய் பாயில போலாம்டா.
90s bro கொஞ்சம் புல்லட் தருது.
ப்ரோ ப்ரோ அதெல்லாம் வேணாம் ப்ரோ. பவர் வண்டியில ஏறு ப்ரோ.
என்னடா நீங்க ஒரு பாயில வர மாட்டேங்க.
நீ போடா டே, நீ ஹரி நீ போடா. ரெண்டு பிளேயர் நம்ம தான்டா இருக்கு.
அப்புறம் என்ன ப்ரோ வரட்டு போற செவனேன்னு பாயில போனவன வர சொல்லிட்டு ஓடுறானுங்க.
போறது
இதான் ராக்கி ப்ரோ உலகம். இப்ப பாரு செத்துருவானுங்க.
நம்ம சாவுக்கு புரியுது ப்ரோ.
செத்துட்டு நம்ம மேல பேர் எழுதுவானுங்க பாரு. இப்ப
ஆமா
ஆமா ப்ரோ, எனக்கு
டீமாவே ஆட
நீங்க தான் இங்க வந்துட்டே இருக்கீங்க.
தோணுது ப்ரோ.
நாங்க வான்னு சொல்லி இப்ப புகையடிச்சு நீங்க பாட்டு போறீங்களே. ராக்கி ப்ரோ ரெண்டு பேரும் ஒரே பேரை வச்சிருக்கோம்.
இங்க வந்து டீமா ஆடலாம்.
காமனா திட்டுவானுங்க.
Hari bro Hari bro
Help.
Hari bro, எனக்கு என்னமோ பயம், எனக்கு என்னமோ செத்துருன்னு தோணுது.
அவன் மீட்டு வந்துருக்கலாமோ? பயப்படாத ப்ரோ, சாவுங்கிறது.
வாடா நூபு உருட்டா நம்பர் சாவுங்கிறது
அதுக்கு மேல எதுவும் சொல்ல வரல, அப்படி நிறுத்திட்டேன். நம்மள எவன் ப்ரோ அடிக்க போறான்? நிறுத்து ப்ரோ. இங்க
Watch out.
இங்க ஆள் இல்ல. ராக்கி ப்ரோ ஆளுக்கு ஒரு பிஆர்டிஎம் கெத்து காட்டலாமா?
டாசியா சவுண்ட் கேட்கல உங்களுக்கு?
இதான் அங்க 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 போறான், அங்க போறான்.
Watch out.
நான் ஃபிளார் வாங்கிட்டு
Help.
Tesla
வந்த காசு கொடுத்து நீ ஒரு ஃபிளார் வாங்க.
இல்ல அதெல்லாம் நமக்கு ரெண்டர் ஆகாது, அதனாலதான் டாசியா சவுண்ட்.
4 பிஆர்டிஎம் அடிச்சு கெத்து காட்டலாம்டா. வாடா டீமா பிஆர்டிஎம் அடிப்போம்.
மலை மேல சுத்தினானான்னு தெரியல. வீடு சைடு போனா மலையில அந்த மலைக்கு வந்தானான்னு தெரியல
ஏய் நூபு பையில எங்கடா போனேன்? லூசு பையன்டா அவன். டேய்
டீமோட வந்து ஆடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ பண்றீங்க அங்க உட்காந்துக்கிட்டு?
இந்த பைத்தியக்காரன் அவன் பாரு, ஒன்னா நம்பர் பைத்தியம்டா.
I got supplies.
அவனை சொன்னா அதுக்கு மேல பண்றான். தோசை நீயே வச்சுக்கோ.
எங்க பக்கம் டெஸ்லாலாம் போகுது.
அவன் வராரு
ப்ரோ. நீங்க ஜோனுக்குள்ள வந்து பிஆர்டிஎம் மாத்தி அடிக்கலாம் ப்ரோ.
ஆளா.
வா ப்ரோ, எல்லாருமே அடிக்கலாம்.
அதான்டா. இல்ல வா இல்ல 248 காயின்ஸா நான் அவனு வாங்குறேன், நீ ஒன்று வாங்கிட்டு வாடான்னு. நார பையன் அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
நான் அவனு வாங்கிட்டோம். வாங்க, நம்ம 3 பேர் பிஆர்டிஎம் அடிச்சு விளாண்டுக்கலாம். அவனை வண்டியிலே ஏத்தாதீங்க. ஏய் இந்த சைடு நான் வரேன்ல, நான் வர சைடு வந்து ஒருத்தன் டிராப்பை லூட் அடிச்சுட்டு இருக்கிறான். ஒருத்தன் இல்லை, 2 பேர்.
இந்த டிராப். ஆமா
ஆமா
ராப்பா அது எங்க இருக்கு?
ஆமா, ஸ்னைப்பர்ல அடிக்கிறான்.
நான் வரேன்ல, அங்கதான்.
அடிக்கிறான்.
அவன் தான் அவங்களை அடிக்கிறான்.
ஏ பறக்குறான்டா பறக்குறான்டா.
Watch out!
250ல பறக்குறான் ஒருத்தன்.
ஏய் நீங்க ஓரமா போயிடலாம்ல, ஏன் எங்க மலை மேல நிக்கிறீங்க?
எங்க இருக்கு?
இங்க
Watch out!
நம்மளும் நின்னு ஆடணும் கன்றாங்க.
ப்ரோ இங்க இங்க இந்த எட்ஜ்ல இருக்கான். எட்ஜ்ல ஒருத்தன் ஓடுறான் பாருங்க.
எட்ஜில் நின்னா கேம்ப் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
Watch out!
நின்னு ப்ரோ.
எட்ஜ்ல ஓடுறான்.
கேம்ப் தானே அடிக்க போறோம்.
சுத்தி அடிச்சாதான் மேட்ச் ஒரு ஃபயரா இருக்க மாதிரி இருக்கும். சுத்தி நம்ம எல்லா பக்கமும் அடிக்கணும்.
இங்க நான் இருக்கிற இடம் பாடுறா, நல்ல சோன்றா அது. எப்படி ஃபிளார் மாத்தி அடிக்கிறது?
எங்க போகுது?
ஏய் எப்படா ஃபிளார் மாத்தி அடிக்கிறது
இதான் ராக்கெட்.
அங்க இது காமிக்கும் பாருங்க, பிஆர்டிஎம் அப்படின்னு காமிக்கும்.
சொல்லுதாங்களா? இல்லையடா. ஏய் இருங்க, அங்கே இருங்கடா.
யாரை மாத்தி அடிக்க முடியாதுடா. நீ அடிக்கும் போது காட்டும்டா.
ஏய் ஏய் பின்னாடா
ஆனா ஒரு இண்டிகேட்டர் மட்டும் தான் காட்டும்.
ஓஹோ,
யாரெல்லாம் மாத்தி அடிக்க முடியாதுடா.
ஏய் அடிக்காதீங்க. ஏய்
என் ரிட்ஜு நல்ல ரிட்ஜு,
ஏடபிள்யூஎம் இருக்குங்க.
பார்த்தா தான் வரும்.
முடிஞ்சா போர்ட்டல் போட்டு ஓடிவாங்க. ஐயோ
Marked a location.
இங்க இருந்து எவனோ அடிச்சான்.
நல்ல ரிட்ஜு தான். நான் சொன்னது செவாலையாயிடுச்சு.
ராக்கி அங்கேயே போய் படுக்கிற தற்கொலை ராக்கி பின்னாட தான்டா அடிக்கிறான்.
ஏய் இன்னொரு டபுள் ஏடபிள்யூஎம் இருந்ததுடா. ப்ரோ பறக்கிறது யாரு ப்ரோ? எனக்கு பறக்கிற சவுண்ட் கேக்குது.
இங்க பாரு, அடி அடி உழுது பாரு. இப்ப நம்பர் பறக்கிறான்.
லெஃப்ட் ரைட்டு ஓடிட்டு இருந்தேன்.
ஏன் மாதிரி எடுத்து அட்றான் அவனை. அதெல்லாம் வேணாம்டா.
பாக்கி நான் பேசுறது கேக்குதா? மேலே கேட்டு
3x என்ன ராடி பண்றான்?
Nice knock. எத்தனை பேர் வாங்க?
ஒரு
யாருக்கு தெரியும்?
3 பேர் பக்கம் இருப்பாங்க. 3 பேர் தானே bro.
டெஸ்லால இருந்தானுங்க அவங்க தான்.
Help!
எல்வின் எங்கேயாவது அடிக்கிறான் பாரு.
Okay okay okay, sorry sorry sorry, நான் சாரி, நீ ஏடபிள்யூஎம் தரல.
நான் பின்னாடி இருக்கிறவங்களை எதுவும் பண்ணாம பாத்துக்கிறேன்.
சரி வாங்க, நைட்டு ஒரு டே போயிரும்.
நான் ஜோன் கிடையாது, நான் ஜோன் கிடையாது. நான் பிஆர்டிஎம் எடுத்துட்டு வரேன்.
ஏண்டா
நான் ஜோன் கிடையாது, நான் பிஆர்டிஎம் எடுத்துட்டு வரேன்.
நாங்க ஜோனு. ஓகே.
நீ ஜோன் தான், நான்
ஏ எல்லாம்
Watch out!
பிஆர்டிஎம் கவருக்கு எடுத்துட்டு வரேன்.
முன்னாடி ரிட்ஜ் இருக்குல்லடா, முன்னாடி சைடு பாருங்க, எல்லாம் ரிட்ஜில் அங்கதான் வரானுங்க.
Thank you.
பரவாயில்ல, உடனே வந்துருச்சு.
ஹோட்டல் போட்டு வரானுங்க ப்ரோ.
அட்டே அட்டே விட்டாத ஒருத்தனையும். தகிட தகிட.
நான் ஒருத்தர் ரிட்ஜில் பார்த்தேன்.
லெஃப்ட்
நான் மெல்வினா 1 HP.
என்னை தான் ப்ரோ அடிக்கிறாங்க. நான் கிளம்புறேன் ப்ரோ.
Watch out!
ஏய் சுத்தி இருந்து எல்லா இதுவும் உனக்கு தான், உங்களுக்கு தான் வருது போலயேடா எல்லா அடியும்.
ரூபராக்கி
ஏ மலைக்கு மேல இருக்கிறாளா, போர்ட்டல் போட்டு வந்துட்டான். பட் உனக்கு ஒர்க் ஆகல.
வா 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 வா.
எப்படா அடிச்சான் ரூபராக்கி புல்லட் இல்லடா.
ரிட்ஜ் வரதான் எனக்கு சேஃப் உங்களுக்கு. முன்னாடி லெஃப்ட் ரிட்ஜை
Thank you.
நீங்க என்ன ப்ரோ பண்றீங்க?
வந்து உட்காந்துக்கிறேன்.
எங்க ப்ரோ இருக்கீங்க?
நான் பிஆர்டிஎம் அடிச்சேன்டா, தூக்கிட்டு வரேன்டா, இருங்கடா. உங்களை காப்பாத்தாண்டா பிஆர்டிஎம் அடிச்சிருக்கேன். உங்களை கூட்டு வரணும்ல ரிட்ஜிக்கு, சும்மா வருவீங்க. ஐயோ வேணாம் வேணாம்.
Watch out!
லெஃப்ட் ரிச்சர் ஆட்டுக்கு படம்
என்ன பண்றீங்க?
டேய் வேணாண்டா டேய்.
இந்த பக்கம் டாக்கியா வேற வந்துருச்சு அடி.
கார் எனக்கு முன்னாடி வந்துட்டான்.
இங்க ப்ரோ பின்னால ஓடி வந்துருங்க. ஹோட்டல் போட்டா வந்துருங்க. இந்த ஹோட்டல்ல அப்படியா?
ஹோட்டல் ஒர்க் ஆகாது லாஸ்ட் டைம்ல.
அட எச்சுக்கல்ல டேய், ஒர்க் ஆகலடா.
ஹோட்டல் ஒர்க் ஆகாது. இருமலை நாய் கம்மிங்.
நான் வந்துட்டேன் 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 சைடு வந்துட்டேன்.
லெஃப்ட்ல பாறைக்கு லெஃப்ட்ல இருக்கான் ப்ரோ.
அடிங்க அடிங்க, வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏய் புடிச்சிருமா வரியா?
முடிச்சிடலாமா?
புடிச்சிருமா? ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன்.
பிஆர்டிஎம் தான், வா வா, பிஆர்டிஎம் தான். முடிச்சோன்னா முடிச்சிடலாம்.
ஏய் டீம் அவன் கில்ல எனக்கு வந்துருச்சு. ப்ளீட்ல செத்துட்டான். மாலி போட்டான் போல ராக்கி.
டேய் என்னைய பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? வேணாம்டா டேய்.
Help! Watch out!
டீம்ல மொத்த பேரும் ஓடி வராங்க.
Watch out!
ஒரு செம்மட்ரா அவனுக்கு. தொடு ப்ரோ, ஐடி ப்ரோ, இறங்கி அடி ப்ரோ, தொடு ப்ரோ.
நான் போறேன்டா போறேன்டா, அவனை தானே போடு.
ப்ரோ தொட்டாத ப்ரோ, ப்ரோ ஐடி ப்ரோ. ப்ரோ
துரத்திட்டு போறேன் ப்ரோ. அதான்
ராக்கி அந்த ட்ரெஸ் போடா, பச்சை கலர் ட்ரெஸ் போடா ராக்கி. இவனை ஹீல் பண்ணு.
ப்ரோ யாரு ப்ரோ மத்த கலர் போட்டு படுத்து கிடக்குறான்?
என்கிட்டயே எல்லாம் திருடுறீங்களே ப்ரோ.
3 பேர் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு அண்ணன் ஜோக்கா படுத்திருக்காரு ஜோரா.
எனிமி மேல பறக்குறான்.
அவனோ
Thank you.
Hello hello,
Okay okay okay.
தெரியுது தெரியுது. நான் மட்டும் பண்ணுவோம்.
லெஃப்ட்ல ஒருத்தன் AWM அடிச்சான்.
Watch out!
எங்க அவன்
இந்த ரிட்ஜில இருக்கான் ஒருத்தன். அந்த ரிட்ஜில ஒருத்தன் இருக்கான்.
அவ்வளோதான்டா.
அந்த ரிட்ஜ் அங்கதான், நீங்க போற இடத்துலதான் இருக்கான்.
நான் நைட்டு உனக்கு எப்படி மாத்தி காமிக்கிற மட்டும் பாரு.
ஓடுறான்டா.
குத்துறா.
இங்க பறந்து வந்தவங்க அலி. 1 HP bro, bro 1 HP
Thank you.
என்னையவே அடிக்கலாம்.
bro.
அதான் அடிச்சிட்டேன், பார்த்தேன் ஒன்னு பார்த்துட்டேன், அதான் அடிச்சிட்டேன்.
மேன் ஒரு பிறப்பா வரும்.
சரவணன் ப்ரோ
ஏ மலைக்கு மேல 3 பேரு, மலைக்கு மேல ஆளு, மலைக்கு மேல 2 பேர் வரானுங்க.
கேவலவாதி கேவலவாதி, இப்படி கொட்டி தூங்குறதுலயே இருக்கீங்க கேவலவாதி.
மலைக்கு மேல 2 பேரும் வந்துட்டானுங்க.
எந்த மலைக்கு போறான்?
அவன் தானே லாஸ்ட்டு.
உங்கள்கிட்ட தான், உங்கள்கிட்ட தான் அந்த 2 பேரும் வந்துட்டானுங்க. உங்கள்கிட்ட தான் லாஸ்ட் பீப்புள்ஸ்.
ரெண்டு பேர் லாஸ்ட் வரானுங்க, ரெண்டு பேர் தான்.
எம்எஸ்கே ப்ரோ வணக்கம்.
ஐயோ
ராக்கி ராக்கி நல்லா தூக்குறா
ஐயோ, எனக்கு வரலையா? சே மெல்வின் சீடா
We are number one.
பையனை.
சாலா மெல்வின்
ப்ரோ ப்ரோ 90s ஸ்ட்ரீமர்னு வெளில சொல்லாத ப்ரோ, தயவு செஞ்சு ஸ்ட்ரீமர்னு வெளில சொல்லிடாத.
லாஸ்ட் கில் கூட தான் நீ திருடனா
இல்ல ப்ரோ, நைட்டு
நல்லா இருக்காங்க.
காலி கொட்டி தூக்கிட்டியா?
கேவலமா லாஸ்ட் கில்ல.
சீ,
சீமர் ப்ரோ
நான் நூறு ராக்கி என்கிட்ட திருடுறான்.
எனக்கு வர வேண்டிய கில்லு அடிக்கவே யாரோ தூக்கிட்டாங்க. எனக்கே வரல அந்த கில்லு.
எல்லாரும்
பையன் போறோம்.
ஹேட்ரிக் சிடி எடுத்துட்டேன். சிக்கன் டிரைவர் கொடுத்துட்டான், சந்தோஷம்.
அறிவாப்பி 9 கில்களா? சே மிஸ் ஆயிடுச்சு,
9 அசிஸ்டும் நம்பர் எடுத்திருக்கேன்.
சே மிஸ் ஆயிடுச்சு. அற்புதமான கேம் பிளே, அற்புதமான match.
திருடி திருடி 10 kilo எடுக்கலாம்னு பாக்குறீங்க.
Come on guys, come on guys, like பண்ணுங்க guys, like பண்ணுங்க. Come on guys, come on guys, like பண்ணுங்க கைஸ்.
அங்க வர அவ்வளவுதான். கத்து கத்து.
இவ்வளோ வச்சிருக்காரா?
Come on.